இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உண்மையான சீடத்துவம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு பாடுபட்டு மாட்சியடை வேண்டுமெனின் அவருடைய சீடரும் அதே வழியிலேயே செல்ல வேண்டும். இதற்கு விதிவிலக்கே கிடையாது. ஏனெனில் இயேசுவை பின்பற்ற தெரிந்து கொள்வோர் உலக பொருட்களை நேசிக்கவோ, சுரண்டல் மிகு அதிகாரங்களையும் அமைப்புகளையும் ஆதரிக்கவோ, உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கும் மதிப்பீடுகளையும் பண்புகளையும் ஏற்று அவற்றுக்கு இணைந்து போகவோ கூடாது. இது தவிர்க்க முடியாதது. ஆதிக்க சக்திகளின் எதிர்ப்பு உறுதியாய் கட்டவிழ்க்கப்படும் என்பதும் உறுதி. எனவே சமய நம்பிக்கைகளை முன்னிட்டு வரலாற்றில் அவ்வப்போது எழும் கொடுந்துன்பங்கள் மட்டும் சிலுவையன்று. உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவர்கள் எப்போதும் எதிர்நீச்சல் போடுபவர்களாகவே இருத்தல் வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே நமது நினைவில் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களது வாழ்வை தங்களுக்காக வாழ்ந்தவர்கள். கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்தாலும் ஒரு சிலரை நாம் நினைவு கூறுகிறோம். காரணம், அவர்கள் தங்களது வாழ்வை தங்களுக்காக வாழாமல் மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக வாழ்ந்தவர்கள். அவர்களைத்தான் இந்த உலகம் நினைவு கூறுகிறது. அவர்களைத்தான் பெருமையோடு இந்த உலகம் பார்க்கிறது. அத்தகைய வாழ்வுதான் இயேசுக்கு பிடித்தமான வாழ்வு. அந்த வாழ்வுதான் உண்மையான சீடத்துவ வாழ்வு. நமது கிறிஸ்தவ வாழ்க்கையில் மற்றவர்கள் வாழ்வதற்காக நமது வாழ்வை தியாகமாக்குவதுதான் உண்மையான சீடத்துவ வாழ்வு. அந்த வாழ்வை தான் நாம் அனைவருமே வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். அத்தகைய வாழ்வு வாழும்போது இயேசுவின் அரவணைப்பு நிச்சயம் நமக்கு கிடைக்கும்.
இயேசுவை பின்பற்றுவதற்கு இரண்டு பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்ற அழைப்பையும் விடுக்கிறார். முதல் பண்பு தன்னலம் துறத்தல். வாழ்வு என்பது கடவுள் கொடுத்திருக்கிற மிக பெரிய கொடை. இந்த வாழ்வை தனக்காகவோ தன்னுடைய உறவுகளுக்காக வாழ்வது சாதாரண வாழ்க்கை. ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்காக வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது பண்பு சிலுவை தூக்குதல், அதாவது துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுதல். மற்றவர்களுக்காக வாழும்போது நமக்கு கிடைப்பது துன்பங்களும் துயரங்களும் தான். ஆனால் துன்பங்களை தாங்குவதற்கு பயப்படாமல் அதை தாங்குவதற்கு இறைவன் பலம் தருவார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். வாழ்வு என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்தது, ரெண்டுமே நிரந்தரமானதல்ல. வாழ்வில் துன்பம் வருகிற போது சோர்வடைவதும் மகிழ்ச்சி வரும்போது துள்ளி குதிப்பதும் மனித இயல்பு. சோகங்கள் வருகிற போது சோர்ந்து போகாமல் கடவுள் மட்டில் நம்பிக்கை கொள்வோம். அவர் நமக்கு பலம் தருவார், அருள் பொழிவார். மானிட வாழ்வின் மிக பெரிய மறைபொருள்களில் ஒன்று இழப்பு. யாரும் எதையும் இழக்க விரும்புவதில்லை. ஆனால் சிலவற்றை சில நேரங்களில் இழக்கும்போது அந்த இழப்புக்கு கைமாறாக நாம் பெறும் இன்பம் இழந்ததை விட பன்மடங்கு மதிப்பு மிக்கது, மேலானது என்பதை அனுபவத்தின் மூலமாகத்தான் அறிய முடியும். இழப்பதில் பெறுவது எப்படி என்று இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். தன்னை பின்பற்ற விரும்புவோர் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களை இயேசு இங்கே முன்வைக்கிறார். ஆனால் தான் முன்வைக்கும் சவால்கள் யாவற்றையும் தானே வென்று முடித்தவர் இயேசு. இன்பத்திலும் துன்பத்திலும் நமக்கு முன்மாதிரி காட்டியவர் அவர். தன்னலம் மறுத்து பணிவாழ்வுக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். நாள்தோறும் சிலுவையை சுமப்பது எப்படி என்று கற்றுத்தந்தது அவரது 3 ஆண்டுகால பணிவாழ்வு. மேலும் தன் பணிவாழ்வின் ஒவ்வொரு நாளும் எருசலேமை நோக்கி நடந்து மானுட மீட்பை முதன்மைப்படுத்தியவர் அவர். தன்னை இழந்து நம்மை புதிய படைப்பாக மாற்றியவர் அவர். இந்த இழத்தலின் வழியே உலகத்தை ஆதாயமாக்கி கொண்டு 2000 ஆண்டுகளை கடந்து இன்று உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் இயேசுவின் வாழ்வு நமக்கு உணர்த்துவதெல்லாம் தன்னை இழப்பது இழப்பென்று, மாறாக மறுவாழ்வுக்கான அடித்தளம் அது என்பதே. தன்னையே இழந்த இயேசுவிடம் தியாகத்தை கற்றுக்கொள்ளும் வர வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தன்னலம் துறந்து பிறர் நலத்திற்காக வாழ்கின்றேனா?
பொது நலனுக்காக நான் என்னை இழக்க தயாராக உள்ளேனா? பொது நலனுக்காக எனது செயல்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுகிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தன்னலம் துறந்து பிற நலத்துக்காக வாழவும், பொது நலனுக்காக எங்களை இழக்கவும், பொது நலனுக்காக எங்கள் செயல்கள் ஒவ்வொரு நாளும் பயனுள்ளதாக மாறவும் உதவி செய்யும். ஆமீன்.